இருக்கு. சூப்பர்ரா. எங்கடா கண்ணை தெரிய மாட்டேங்குது, உருட்டிக்கிட்டு திரியிற. இவ்வளோ பெச்சிட்டையும் கடிச்சு அட பாவி, இந்த பெச்சிட்டு உனக்கு என்ன பாவம் செஞ்சிச்சு சொல்லு, நீயே சொல்லு. நல்ல பெச்சிட்டு குளிர்துன்னு கேட்டால் நானே உனக்கு கொடுத்துருப்பனே, இப்படி கடிச்சு நாஸ்தி பண்ணி இதெல்லாம் உனக்கே நல்லா இருக்கா சொல்லு. இவ்வளோ தூரம் கடிக்கலாமா?
இத்தோச்சோட ஓட்டை
ஆ இவ்வளோ தூரம் கடிக்கலாமா? கேட்டிருந்தா நானே கொடுத்துருப்பனே. ஆ நல்ல பெட்ஷீட்டு இது, இப்படி பண்ணிட்டியே. நேற்று சுடிதாரை சுப்பிரமணி கடித்தான்.
அடிச்சு செருப்பு.
ஆ செப்பல் எப்பயுமே மூணு பேரும் மாற்றி மாற்றி பைரா கடிக்க மாட்டான். இவன் ரெண்டு பேரும் தான் சூப்பராக மாற்றி. ஏய் ஏய் உக்காரு, நீ ஏன் எந்திரிக்கவே கூடாது நான் சொல்கிற வரலையும். ஆ பொண்ணு புள்ள மாதிரியே நீ உக்காந்துருக்கிற, நீ சொல்லு. ஏய் இங்கே பாரு, என்ன பாரு, இதெல்லாம் உனக்கே நியாயமாக இருக்கா? இந்த முடியை மட்டும் எதுக்கு முழிச்சிட்டு இருக்க? இங்கே பாரு, இப்படி கண்ணெல்லாம் வச்சுக்கிட்டு மூஞ்செல்லாம் வச்சுக்கிட்டா நீ இல்லை நாயிருமா? நானே கண்ணால் பார்த்தேன். ம் ம் இந்த பெட்ஷீட்டோட ஓட்டை இருக்குல்ல, அந்த தூளெல்லாம் காமி. மக்களே பாருங்க, இவன் செஞ்ச வேலையை பார்த்துக்கோங்க. நீ தான் செஞ்ச? ஆ நானா செஞ்சேன்னு சொல்கிறேன், நீ தானே செஞ்ச சொல்லு. ஆ ஆ இது நீ இல்லைன்னு ஆயிருமா சொல்லு. ம்
இத்தோசோட ஓட்டையில எப்படி தூள் தூளா பிச்சு வச்சிருக்கோம்.
காய வச்ச கொடுமைக்கு இந்த நியாயம் பண்ணால் எப்படி ஆவறது?
இந்தா நீயே போத்திக்கோ, நீயே போத்திக்கோ.
ம் சொல்லு. நான் காய தானே வச்சேன். அதுவும் இந்த குளிருக்கு இந்த பெட்ஷீட் எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா? ஆ இதை என்ன பண்ணணும்? இதையும் கடிக்கணுமா? இரு, நான் பொறுக்கி தரேன், கீழே கிடக்கிறதெல்லாம் எடுத்து நீ கடிச்சிக்க. இன்ன வரலும் இவன் கஷ்டப்பட்டு இந்த வேலையை செஞ்சுருக்கான் பாவம். ஆ கஷ்டப்பட்டு தானே செஞ்ச? இங்கே பாரு, கஷ்டப்பட்டு கடிச்சு கடிச்சு கொதறி கொதறி எவ்வளோ எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. நீ எப்படி தான் கடிச்ச?
நான் பல்லு கத்திருக்கோரு.
ஆ பாருடா, தட்டு விட்டா ஆ இல்லைன்னு ஆயிருமா? ஆ இது சாட்சி கிளைக்க பார்க்குறியா நீ? சொல்லு, சாட்சி கிளைக்க பார்க்குறியான்னு. சரி, இது நல்லா இருந்தால் பெட்ஷீட்டை கொடுக்க மாட்டாங்க, நீ ஓட்டை போட்ட அப்படி தானே? இந்த பெட்ஷீட்டு நல்லா இருக்குது, நமக்கு தரமாட்டாங்க, நம்ம ஓட்டை போட்டால் நமக்கே போத்திக்கு தருவாங்க, நீ பிளான் பண்ணிட்டு தானே?
அண்ணா பைரக்கு
ம் பைராலும் நல்ல பையன், அப்படி தானே பிளான் பண்ண? டை சொல், கேட்கறதுக்கு பதிலை சொல்லு.
பைரக்கு இந்த பெட்ஷீட் கொடுத்துருங்கம்மா.
ஆ சரி, உனக்கு நான் எதுவுமே அடிக்க போடலையா?
அவன் சோப்பால போய் அவன் படுத்துக்கிறான் டெய்லியும் நைட்டு.
ம், சோபாவில் படுத்துக்கிறான் தானே? உனக்கு சோபா பத்தலையா? சரி, அப்படி தான் இழுத்து தள்ளுனா காயரை வச்சுட்ட. ஆ, காயரை வச்சுட்டு இழுத்து தள்ளுனா நீ என்ன பண்ணும்? அப்படியே படுத்திருந்தா கூட என் மனசாரி இருக்கும். உட்கார்றா, உன்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், உட்காரு. ஆ ம், பாப்பாலாம் அங்கே காப்பாற்ற மாட்டா, நீ இந்த பக்கம் தள்ளியே உட்காரு.
நான் காப்பாத்துவேன். இவன் ஏன்னா என் சால பையன்.
நீ கொடுக்குற செல்லந்தான். ம், பாரு அவன் மொழியை மட்டும் பாரு ஒரு நிமிஷம்.
பாத்ரூமி
டூட்ரு
பாலோ
டூட்ருன்னு சொன்னேன்.
பாலோ செல்லக்குட்டி
பேசாதடி சாமி, பேசாதானே, இந்த சோட்டா கிட்ட பேசாத.
சட்டா நான் விட்டு பேசக்கூடாது அம்மா சொல்றாங்க. அம்மா கிட்ட டி டூ விட்டுறேன், உங்ககிட்ட பழ விட்டுறேன். டூடு கா உங்க பேச்சு கா.
கா விட்டியாடா? விட்டியா?
ஆமா.
சரி பாய். சரி கிளம்பு, பாப்பாட்டே பேச போ.
அழுகி அம்மா கிட்ட கா விட்டல, அம்மா பக்கம் திரும்பி பார்க்க ஆ வச்சுட்டெல்லாம் கடிச்சு விட்டல
நேற்று சுடிதார் யாரு கடிச்சா?
சுப்பிரமணி.
ம், இவன் தான் எடுத்துகிட்டு போய் கொடுத்துருப்பான். சுப்பிரமணி கடிச்சிட்டு இருந்த மட்டும்தான் தெரியும், இவன் வேலையாக தான் இருக்கும். இவன் மொழியே சரியில்லை. ஆ, இத்த சோடு பெச்சிட்டே கடிக்கிறான்னா அதை விட்டு வச்சிருப்பானா? இவன் கடிச்சு மீதி தான் அவன் பண்ணுவான். டேய்
அதுவும் இல்லாம சுப்பிரமணிக்கு அது எட்டாது அவ்வளவு தூரம்.
ம்,
இது எடுத்து கொடுத்துருக்கோம்.
எடுத்து கொடுத்தியா நீ?
உமா என்னையுமே மாட்டி விடுறல ஒரு ஃப்ரெண்டா இருக்கு அப்படின்னு சொல்லி இது மனசுல நினைக்குது. ரெடி ரெடி இங்க பாருங்களே.
செல்லம் குடுச்சாமி, நல்லா செல்லம் கொடு. ஆ படுத்துக்கிட்டான் போ. நீ கொடுக்குற செல்லம் தான் பெட்ஷீட்டை கடிக்கிறது, துணியை கடிக்கிறது, செப்பலை கடிக்கிறது, மேட்டை கடிக்கிறது, எல்லாமே நீ கொடுக்குற செல்லம் மட்டும்தான்.
அதுக்கு முன்னாடி அதுக்கு அதுக்கு முன்னாடியே இப்படிதாங்க பண்ணோம். அதுக்கு முன்னாடியே இப்படிதான் பண்ணோம். நான் கொஞ்சத்துக்கு முன்னாடியே.